Hello மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் போகும்போது வந்து அங்கே என்னென்ன எப்படியெல்லாம் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி அதோட வழிமுறைகள் பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட் பக்கமாக வந்து ரீச் ஆகுது. பட் பார்க்குறவங்க பார்த்தீங்க அப்படின்னா one hundred two hundred maximum three hundred அந்த ரேஞ்சில் தான் வந்து ரீச் பார்க்குறீங்க, வியூஸ் வந்து பார்க்குறீங்க. என்ன ரீசன் தெரியல. உங்களுக்கு என்னவா இருந்தாலும் கீழே comment positive or negative whatever it is கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிக்கல பிடிச்சிருந்தது எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட திருச்செந்தூர் முருகரோட அருள் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். வாங்க தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா முருகனோட அறுபடை வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து படை வீடுகள் வந்து மலை மேலே தான் இருக்கும். இந்த ஒரு வீடு மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா கடலோரத்தில் வந்து இருக்கிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திருச்செந்தூருக்கு போனாலே வந்து கடலில் தான் வந்து நீராடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீராடிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாளி கிணற்றுல ஒரு ரூபா கட்டணம் செலுத்தி அங்கே வந்து ரெண்டு வாளி தண்ணீர் ஊற்றுவாங்க. அதை குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இதில் வந்து ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நேரடியாக கோயில் மூலவர் போய் சாமி கும்ப நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னா கோவிலுக்குள்ளே போகாமல் மூவர் சாமி வந்து இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌன சுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு மூணு மூணு சுவாமிகள் இருக்காங்க. அவங்க சமாதிக்கு போய் வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து முருகரையே பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க யார் யார் அப்படின்னு சொல்லி கேள்வி வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கேள்வி கேட்பீங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலை புறன் புறன் புனரமைத்தவங்களே வந்து அவங்க தான். அதுக்கப்புறம் வந்து வாக்கு சொல் வாக்கு சொல்கிறவங்க, ஜோதிடம் பார்க்குறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த தோஷம் உள்ளவங்க இவங்க எல்லாருமே வந்து இந்த சமாதிக்கு போய் கண்டிப்பாக சாமி கும்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கும்பிட்டது மட்டும் இல்லாமல் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோயில் பக்கத்தில் பாதுகாப்பு அறை இருக்குது. அங்கே வந்து நம்மளோட மொபைல் எல்லாமே வந்து பாதுகாப்பு அறையில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலை நோக்கி க ஸ்லிப்பர்ஸ் வந்து பாதுகாக்கிறதுக்கு அதுக்கான அறைகளும் வந்து இருக்குது. அதையும் வச்சுட்டு அங்கேயே வந்து தேங்காய் பழம் பூக்கள்லாம் விற்பாங்க. அதையும் வந்து வாங்கிக்கலாம். கொஞ்சம் ரேட் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். Because ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோவில் பக்கத்தில் வந்து எதுவும் இல்லை, வெளி மாவட்டங்கள்ல இருந்தால் வந்து பூக்கள் வர்றதால வந்து ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் முருகன் கோவிலுக்குள்ளே வந்து இலவச தரிசனம், கட்டண தரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. நீங்கள் எதுக்கு உங்களுக்கு இதோ அதில் வந்து உள்ளே போய்க்கலாம். போயிட்டு முருகரோட கர்ப்ப கிரக எதிர வந்து உட்கார்ந்து தரிசனம் செய்ய அனுமதிப்பாங்க. அதையெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலில் உள்ள போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் கவுண்டரில் வந்து அர்ச்சகர்களே வந்து நூறுரூவா டிக்கெட்டு இரநூறுவா டிக்கெட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் இப்போ வந்து அதை அப்படி கூட்டிகிட்டு போகிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டீட்டெயிலாக தெரியலை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சலிங்க சுவாமி வந்து அங்கே இருப்பாங்க. மூவர் இரண்டு மூவர்கள் வந்து இருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வள்ளி தேவசேனா சண்முகர் தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் தரிசனமெல்லாம் முடிச்சுட்டு பிரகாரத்தை சுற்றி வந்து வலம் இருந்து இடமா வந்து மேதா குரு தட்சிணாமூர்த்தி தரிசனமெல்லாம் செய்யணும். தட்சிணாமூர்த்தி தரிசனமெல்லாம் செஞ்சுட்டு சூரசம்ஹார போர்லேருந்து இறங்கி அந்த முருகருக்கு ஆலோசனை வழங்குனதால பார்த்தீங்கன்னா குருவின் இருப்பிடமாக வந்து ஆலங்குடி போய் குரு பயிற்சிக்கு இங்கும் வந்து பெரிய விசேஷமாக சொல்கிறாங்க. இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆமை வாகனத்தில் ஸ்ரீ மேதா தட்சிணாமூர்த்தி வந்து அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வம், ஆன்ம பலம் இதெல்லாம் செழிக்கிறதுக்கு இது வணங்கணும் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய வள்ளி வள்ளி சன்னதி வந்து அங்கே இருக்குது. அது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா கற்களாலேயே வந்து இது பண்ணியிருப்பாங்க. பழங்காலத்து கல்லையே வந்து அப்படியே மண் மாதிரியே இருக்கும், அதுலேயே வந்து உருவாயிருக்கும். அந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா தரிசனம் முடிச்சுட்டு வளமாக சுற்றி வந்து தெய்வானை சன்னதியை வந்து தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் சண்டிகேஸ்வரர் தரிசனம் முடிச்சுட்டு சனீஸ்வரர் சன்னதி இருக்குது, பைரவர் சன்னதி அருகே அருகே இருக்குது. எல்லாம் வந்து தரிசனம் முடிச்சுட்டு வெளிப்பிரகாரம் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வளமிருந்து இடமா வந்து சுற்றுனீங்கன்னா ராஜகோபுரம் நோக்கி விநாயகர் இருப்பார். அவரையும் தரிசனம் முடிச்சுட்டு கடந்து வந்தீங்கன்னா சும் சூரசம்ஹாரமூர்த்தி வந்து சன்னதியில் வந்து அவரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சகஸ்கரலிங்கமாக அருள் பாலிக்கிற சிவபெருமான தரிசனம் பண்ணிட்டு வெளியே திரும்பி பிரகாரம் வழியாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் நாராயணன் சன்னதி இருக்குது. பெருமாளை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா கொடிமரம் இருக்குது. கொடிமர கோவிலில் பார்த்தீங்கன்னா சுவற்றில் ஒரு துளை இருக்கும். அந்த ஓட்டை வழியாக காது வச்சு பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலிருந்து வரும் கடல் வந்து காற்று ஓம் அப்படிங்கிற சவுண்டு வந்து ஒலிக்கும் அப்படின்னு வந்து கவனிச்சிங்க அப்படின்னா நல்லா கவனிச்சிங்கன்னா ஓம் சத்தம் ஒலிக்கிறத வந்து கேட்கலாம். கொடிமரத்தை வணங்கி முருகனுக்கு நன்றி சொல்லிட்டு கல்யாண விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தரிசனத்தை வந்து முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்க அப்படின்னா குலசேகரப்பட்டினம் பட்டினத்தில் வந்து முத்தாரம்மன் அப்படிங்கிற கோவில் இருக்குது. அங்கே வந்து தசரா பண்டிகை வந்து ரொம்ப உலக பிரசித்தி பெற்ற கோவில்னு சொல்லலாம். அந்த கோவில் வந்து நாட்டில் பிரசித்தி பெற்றது கிடையாது, உலக அளவில் பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க முத்தாரம்மன். திருச்செந்தூர்லேருந்து ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து ஸ்ரீ வைகுண்டம் உள்ளது. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கள்ளபிரான் அப்படிங்கிற அவதாரத்தில் வந்து பெருமாள் இருக்காரு. சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக வந்து விளங்குற கோவில் இது. அற்புதமான கோவில் இது. அது வந்து நூற்றி எட்டு திவ்ய பிர திவ்ய தேசங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலாவது திவ்ய தேச கோவில்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் நீங்களும் வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்கள் திருச்செந்தூர் முருகர் கோவிலுக்கு ரீசெண்டாக போயிருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள் எப்போ போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து கோவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டு இருக்கிறதால பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து க்ரௌடு வந்து ஓவராக தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் டைம் அப்படின்றதால கூட்டமும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் முடிஞ்சிங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து திருச்செந்தூர் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கடைகள்லாம் அங்கே நிறையா இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா கடலில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா அங்கே வந்து அங்கே கிடைக்கக்கூடிய சங்கை வந்து ரேட்டு காஸ்ட்லிக்கு கையில் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா காதில் வச்சு கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வச்சு கேட்டதுக்கப்புறம் வந்து அமௌண்ட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க. நாங்கள் போயிருந்தப்போ வந்து அப்படி தான் கொடுத்தாங்க. நாங்கள் நாங்கள் வந்து வேண்டான்னு சொல்லி அவங்கக்கிட்டே ரிட்டர்ன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை அடிக்கிறதா இருந்தாலும் எல்லாமே வந்து ஃப்ரீ தான். தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியை வந்து சிறப்பாக கும்பிட்டு நீங்கள் வந்து தரிசனத்தையெல்லாம் முடிச்சுட்டு கிளம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வந்து சிறப்பான ஒரு தரிசனம் வந்து முடிச்சாச்சு. இந்த நான் சொன்ன இதுபடி தான் வந்து சாமியை வந்து தரிசனம் செய்கிறது முறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் எத்தனை நாள் எத்தனை வருஷத்தில் வந்து கும்பாபிஷேகம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரில. மேபி தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா day and night day and நைட்டுன்னு சொல்லலாம். வருஷம் முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் வந்து கூட்டம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. வேறு லெவல். நான் வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனசுக்கு வந்து ஒரு நிம்மதியாக இருக்குது. உங்களுக்கும் டைம் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்களும் வந்து போயிட்டு வாங்க. கூட்டம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். பட் இருந்தாலும் என்னோட நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னோட நேரம் நான் வந்து ரொம்ப நாள் அதுக்கு வந்து கோவில் போகணும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். போகிறப்பெல்லாம் பிளாக் ஆகி ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் திடீர்னு ஒரு இதில் வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து என்னை வரவழைச்சார். அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றி வந்து இந்த வீடியோ மூலமாக வந்து அவருக்கு நன்றியை செலுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சுட்டு அன்னதானமும் வந்து நமக்கு கிடச்சிச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு கோவில்லையுமே வந்து இலவச சிறப்பான அன்னதானம் வந்து நமக்கு வந்து கிடைக்கல. ஆனால் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இலவச அன்னதானத்தில் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது. Thanks to Tiruchendur முருகா. அடுத்த டைம் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து முருகரை வந்து தரிசனம் பண்ணுவேன். உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் போயிட்டு வாங்க. Tata, bye, take care, see you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.